நவராத்திரியோட நிறைவு நாளான இந்த ஒன்பதாவது நாளில் நவ துர்க்கைகளை சித்திதாத்ரி தேவியையும் சரஸ்வதி தேவியை பரமேஸ்வரியாகவும் வழிபாடு செய்வோம். பரமனின் ஈஸ்வரி அப்படிங்கிறனாலதான் அம்பிகைக்கு பரமேஸ்வரி அப்படிங்கிற பெயரே வந்தது. சரஸ்வதி தேவி வழிபாட்டோட நிறைவு நாள் தான் இன்னைக்கு. எப்பவுமே நவராத்திரியோட ஒன்பதாவது நாள சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜையா கொண்டாடுவோம். இந்த வருஷம் ஒரு நாள் தள்ளி புதன்கிழமை சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை கொண்டாடப்பட இருக்கு. சித்தினா சக்தி, தாத்ரினா தருபவள், அனைத்து சக்திகளையும் தருபவள் தான் சித்திதாத்ரி தேவி. நவராத்திரியோட முதல் நாளில் நவ துர்க்கையானவள் பார்வதி தேவியாக சைலபுத்ரி அப்படிங்கிற திருநாமத்தோட அவதரித்து, இரண்டாவது நாளில் பிரம்மச்சாரிணியாக தவக்கோலம் பூண்டு தனக்கு வேண்டுகிற ஆற்றல்கள் எல்லாத்தையும் பெற்று, மூன்றாம் நாளில் அந்த தவத்தின் பயனாக கிடைத்த சிவபெருமானின் அடையாளமான சந்திர பிறையுடன் சந்திர காண்டாவாக காட்சி தந்தாள். இறைவனோடு இணைந்த பிறகு சக்தியும் சிவனும் இணைந்து இந்த உலகத்தை உருவாக்குகின்ற கூஷ்மாண்டா தேவியாக நான்காவது நாளில் அருள் செய்கிறாள். ஐந்தாவது நாளில் ஆறுமுக பெருமானை இந்த உலகிற்கு தந்த தாயாகவும் ஸ்கந்த மாதாவாக காட்சி தருகிறாள். ஆறாவது நாளில் காத்யாயன் முனிவருக்கு மகளாகவும் பிறந்து காத்யாயினியாக காட்சி தருகிறாள். அசுரர்களை சம்ஹாரம் செய்வதற்காக கோபம் கொண்டு ஏழாவது நாளில் மகா காளியாக காலராத்திரி என்ற திருநாமத்தோடு அருள் செய்கிறாள். அசுர சம்ஹாரம் எல்லாம் முடிந்து அன்னையை குளிர்வித்து மகா கௌரியாக அழகிய ரூபத்தில் தூய்மையின் பிம்பமாக நமக்கு காட்சி தருகிறாள். இத்தனையும் பெற்ற அந்த தேவியை ஒன்பதாவது நாளில் நாம் சித்திதாத்ரி என்ற பெயரில் வழிபாடு செய்கின்றோம். சித்திதாத்ரி என்றால் அனைத்திலும் வெற்றியை தருபவள் அப்படிங்கிறது பொருள். சித்திகள் எனப்படுவது அனிமா, மகிமா அப்படின்னு எட்டு வகைகள் உடையது. இவற்றைத்தான் நாம் அஷ்டமா சித்திகள் அப்படின்னு சொல்றோம். இந்த அஷ்டமா சித்திகள் அனைத்தையும் தரும் அம்பிகை இனிமேல் பெறுவதற்கு ஒன்றுமில்லை, இதுவரை கிடைத்த வெற்றிகளே போதும், இதே போல் அம்பிகையின் அருள் தொடர்ந்தாலே போதும் என்ற மனநிறைவான நிலையை இந்த அம்பாள் நமக்கு அருள்கிறாள்.
தாமரை பூவில் இருப்பாள். வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள். வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள். வீணை செய்யும் வீணை செய்யும் ஒளியில் இருப்பாள். வீணை செய்யும் ஒளியில் இருப்பாள். வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள்.
மாதர் தீங்குரல் பாட்டில் இருப்பாள். நிசதனி மத கம ரிக சரிகம ரிகமத கமதனி மதனி சாமாத தீங்குரல் பாட்டில் இருப்பாள். மக்கள் பேசும் மழலையில் உள்ளாள், மக்கள் பேசும் மழலையில் உள்ளாள், வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள். வஞ்சமற்ற தொழில் புரிந்துண்டு ஆ, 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 வஞ்சமற்ற தொழில் புரிந்துண்டு வாழுமாத குலதெய்வமாவாள், வாழுமாத குலதெய்வமாவாள். செந்தமிழ் மணி நாட்டிடை உள்ளீர், செந்தமிழ் மணி நாட்டிடை உள்ளீர், சேர்ந்த தேவை வணங்குவோம் வாரீர், வணங்குவோம் வாரீர்.
ஓம் சித்திதாத்ரி சக்தியே ச ஒளி பொழியும் சித்தியே ச.
சித்தி சித்தி சக்தியே சக்தியே, சுத்தி சுத்தி சக்தியே சக்தியே, அருள் அருள் சக்தியே, ஓ ஒளி ஒளி சக்தியே.
நவசித்தி தரும் சித்தியே சித்தியே, ஞான ஒளி தரும் சக்தியே சக்தியே, அஷ்டம சித்தி உன்னில்தான் உன்னில்தான், அகிலமெரும் அருள் நீதான் நீதான்.
சித்தி சித்தி சக்தியே சக்தியே, சுத்தி சுத்தி சக்தியே சக்தியே. சக்தியே சுத்தி சுத்தி சக்தியே சக்தியே.
பிரமா விஷ்ணு சிவம் புகழ்ந்த
சக்தியே,
பிரபஞ்சம் முழுதும் துதித்த
சித்தியே,
மோக சித்தி தரும் முக்தியே முக்தியே, மோக்ஷம் தரும் சுத்த சக்தியே சக்தியே.
அருள் சக்தி, ஜோதி சக்தி, ஆன்ம சக்தி, நவ சக்தி, சித்திதாத்ரி வருமே விழா தளிரும் சுடரொளியே நீ.
சுத்தி சுத்தி சக்தியே சக்தியே, சுத்தி சுத்தி சக்தியே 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 சக்தியே.